வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் முன்னேற்ற தடையாக இருக்கக்கூடிய கண்ணேறு, கண்திஷ்டி, செய்வினை பாதிப்பு, இந்த பாதிப்புகள் யாரை அதிகமாக தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, யாரோட ஜாதகத்தில் இந்த எதிர்மறையான விஷயங்கள் அதிகப்படியான தாக்குதலை தரக்கூடிய வாய்ப்பு யாரோட ஜாதகத்தில் இருக்குது, இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் என்பதை பற்றி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்க்க போறீங்க. எதிர்மறையான சக்திகள் ஒருவருக்கு செயல்படுமா இல்லையான்றத ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து தெரிஞ்சுக்க முடியும். அதிலும் முக்கியமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாதச்சார அட்டவணை, இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும் இந்த ஜாதகருக்கு எதிர்மறையான சக்திகள் இவரோட ஜாதகத்தில் அதிகப்படியாக இயங்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இவருக்கு ஏதாவது பில்லி சூனியம் இல்லை கண் திருஷ்டி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவருடைய வாழ்க்கையில் பலத்த ஒரு பிரச்சனை என்பது ஏற்படும். அதற்குரிய வாய்ப்புகள் இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ராசி கட்டத்தை கூட பார்க்க வேண்டாம், பாதச்சார அட்டவணையை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். பாதச்சார அட்டவணை என்பது ராசி கட்டத்துக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு அட்டவணை. பாதச்சார அட்டவணை. ஒரு கிரகம் எந்த ராசியில் இருக்கு, அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தில் இருக்கு, அதற்குரிய அதிபதி யார் என்பதை சரியாக கணிப்புடன் எழுதப்பட்டிருப்பது தான் பாதச்சார அட்டவணை. இந்த பாதச்சார அட்டவணையில் 9 கிரகங்களுக்கும் எழுதி வச்சிருப்பாங்க. முக்கியமாக 10வது கிரகமாக லக்கண புள்ளி, உயிர் புள்ளி எந்த ராசியில் இருக்கு, அதற்குரிய நட்சத்திரம் என்ன, அதற்கு அந்த நட்சத்திரத்துக்குரிய அதிபதி யார் என்பதையும் மிக தெளிவாக எழுதி வைத்திருப்பார்கள். இந்த பாதச்சார அட்டவணையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ராகுவின் சாரம் பெற்று இருக்கிறதா, கேதுவின் சாரம் பெற்று இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கணிக்கணும். ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களும் ராகுவினுடைய நட்சத்திரங்கள். கேதுவினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இந்த 3 நட்சத்திரங்களும் கேதுவினுடைய நட்சத்திரங்கள். இப்போ நான் 6 நட்சத்திரங்களை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த 6 நட்சத்திரங்களில் எத்தனை கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த 9 கிரகங்கள் மற்றும் லக்கண புள்ளி, இந்த 10 கிரகங்களும் கிரகங்களாகவே எடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த 10 கிரகங்களுக்கும் இந்த 6 நட்சத்திரங்களில் எத்தனை கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
குறைந்தபட்சம் ஒரு 5 கிரகங்கள் இந்த 6 நட்சத்திரங்களில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு செய்வினை தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இந்த செய்வினை தோஷம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிப்பதற்கு தான் அபிச்சார தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அபிச்சார தோஷம் என்பது செய்வினையை காட்டக்கூடிய ஒரு தோஷம். அதற்கு முக்கியமானது இந்த ராகு கேதுவின் நட்சத்திரங்களில் எந்த கிரகங்கள் மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதிகமான கிரகங்கள் ஒரு 5 கிரகங்கள் இந்த ராகு கேதுவினுடைய நட்சத்திர சாரத்தில் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவருக்கு இந்த செய்வினை பாதிப்பு என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ராகு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரமானது கேதுவினுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களை இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, அதே மாதிரி கேது நிற்கக்கூடிய நட்சத்திர சாரமானது ராகுவினுடைய சாரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களாக இருக்கா அப்படின்னு சொன்னால் ரொம்ப பலமான கடுமையான ஒரு செய்வினை அந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நவ கிரகங்களில் ஒரு 5 கிரகங்கள் இல்லை 4 கிரகங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய சாரம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு எதிர்வினையான சக்திகளால் அதிகப்படியான பிரச்சனைகள் என்பது ஏற்படும். ஒருத்தங்க சந்தோஷமா ஒரு குடும்பம் இருக்கா அப்படின்னு சொன்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அது பொறுக்காது. இது பல பேருடைய இல்லத்திலும் நடக்கின்ற விஷயம்தான். பார்த்த உடனே அவங்க வீட்டில் இதெல்லாம் வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு வைத்தெரிச்சல் இருக்கும், பொறாமை என்பது இருக்கும். இந்த கண் திருஷ்டிகள் கூட சிலருக்கு என்ன செஞ்சாலும் தாக்கவே தாக்காது. அவங்களுடைய வளர்ச்சி என்பது ரொம்ப நல்லா இருக்கும். மேலே மேலே அவங்களுடைய பொருளாதார நிலை என்பது கூடிக்கொண்டே போகும். அப்போ அவங்கள பார்த்து யாருமே பொறாமப்படலை அப்படின்னு சொல்லி அர்த்தமா? இல்லை கண் திருஷ்டி என்பதே இல்லை, செய்வினை அவங்களுக்கு பாதிப்பே இல்லைன்னு சொல்ல முடியுமா? எதிர்மறையான சக்திகள் அந்த ஜாதகருக்கு செயல்படலை அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். இந்த ராகு கேதுவின் சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு ஒரு சில விஷயங்களில் ஒரு பாதிப்பு, ஒரு கண்டிஷ்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட டக்குன்னு அது அவருடைய ஜாதகப்படி பழிச்சிரும். ஏதாவது விஷயத்தில் ஒரு கெட்ட செய்தியோ ஏதாவது ஸ்தம்பனமான மாதிரி ஒரு நிலையோ ஏற்பட்டுவிடும். ராசி கட்டத்திலும் இந்த அபிச்சார தோஷங்களை நம்மால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் பார்க்க முடியும். இதற்கு ஆண் ராசிகள். ஆண் ராசிகள் அப்படிங்கிறது நெருப்பு ராசிகளையும் காற்று ராசிகளையும் இணைக்கக்கூடியதுதான் ஆண் ராசிகள்.
இந்த ராசியில் பாவ கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த 5 கிரகங்கள் ஆண் ராசிகளை மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கும் எதிர்வினையான பிரச்சனைகள் ஏற்பட்டால் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ராசி கட்டத்தில் பார்த்தாலும் தெரிஞ்சுக்க முடியும். ஆண் ராசிகள் அப்படிங்கிறது நெருப்பு ராசிகள். நெருப்பு ராசிகள் மேஷம், சிம்மம், தனுசு இந்த 3 ராசிகளும் நெருப்பு ராசிகள். அதற்கு அடுத்தபடியாக காற்று ராசிகள் எனப்படுவது மிதுனம், துலாம், கும்பம். இந்த 6 ராசிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் ராசிகள். இந்த ஆண் ராசிகள் எப்படி நெருப்பு காற்றுடன் சேர்ந்தா எப்படி அதிகப்படியான ஒரு விளைவை தருமோ அதே மாதிரி இந்த 5 பாவ கிரகங்களும் இந்த ஆண் ராசியில தான் இருக்குது ஒரு ஜாதகருக்கு, பெண் ராசிலே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கும் இந்த அபிச்சார தோஷமான எதிர்மறையான பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியும். இந்த அபிச்சார தோஷம், இந்த எதிர்மறையான பிரச்சனைகள் எப்பொழுது ஒருவருக்கு செயல்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சி, முக்கியமாக சனி பெயர்ச்சி. கோச்சார சனியினுடைய பெயர்ச்சி யாருக்கு ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகளை தரும்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி. இந்த 4 சனி கோச்சாரங்களில் பெயர்ச்சி ஆகின்ற பொழுது அவங்களுக்கு எதிர்மறையான பிரச்சனைகள் தரக்கூடிய காலகட்டமாகவும் செயல்படும். அப்போ யாராவது எதிர்வினைகளை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அது அதிகப்படியான பாதிப்புகளை தரும். நம்ம என்ன நினச்சிப்போம், ஏழரை சனி நடக்குது அதனால தான் பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் எதிர்வினையான பிரச்சனைகள் செயல்படக்கூடிய காலகட்டமும் அதுதான். சரி, கோச்சார சனியினுடைய தொல்லைகள் இல்லாத ஒரு காலகட்டமாக இருக்குது, ஆனாலும் பொருளாதாரத்தில் ஒரு சரிவு, குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ எதிர்மறையான சக்திகள் எந்த நேரத்தில் செயல்படும்? மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதியினுடைய தசா, புத்தி, அந்தரம் இந்த 3 விஷயங்கள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு எதிர்மறையான பிரச்சனைகளை தூண்டக்கூடியவர்கள் அருகில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த நேரங்களில் மிகப்பெரிய கண்டங்கள் ஏற்படக்கூடிய சூழல்கள் என்பது ஏற்படும். செய்வினை பாதிப்பு அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் ஏதோ பேய் முன்னாடி நிற்கும், பிரச்சனைகளை தரும், அது மட்டும்தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி அர்த்தம் கிடையாது. நம்முடைய உடம்பில் தேவையில்லாத ஒரு அசதி, சின்னதாக வேலை செஞ்சால் கூட ரொம்ப அதிகப்படியான அசதி, சோர்வு, என்னடா யாரோ அடித்து போட்ட மாதிரி வலிக்குது உடம்பெல்லாம், நம்ம ஒன்றும் அப்படி ஒன்றும் வேலை செய்யலே அப்படிங்கிற மாதிரி நமக்கு எப்படி எண்ணம் தோணுமோ அப்படி ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். முக்கியமாக கால்களில் அடிபடும். அடிக்கடி வெளியில் போயிட்டு வரும்போதெல்லாம் காலில் ஏதாவது ஒரு சின்னதாக அடிபட்டுட்டே இருக்கும்.
கால்களில் எரிச்சல், அந்த பாத எரிச்சல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உள்ளங்கால் வந்து ரொம்ப எரியுது, எரிச்சலாக இருந்த மாதிரி இருக்குது, அப்படியே நெருப்பு வச்சு எரிச்ச மாதிரி இருக்குது, தாங்கவே முடியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாத எரிச்சல் ஏற்படும். இந்த பின்னங்கழுத்து, இந்த தலையும் உடம்பும் சேரக்கூடிய அந்த கழுத்து, பின்னங்கழுத்து இருக்கு இல்லையா, இந்த கழுத்து பகுதியில் ஒரு வலி. இந்த விஷயங்கள் யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதோ அவங்களுக்கு ஏதாவது எதிர்வினையுடைய பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத காட்டக்கூடிய விஷயங்கள். அதனால் பேய் மந்திரஜாலங்கள் தான் நமக்கு எதிர்வினை, அந்த விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி உடலில் ஏதாவது கொஞ்சம் அதிகப்படியான ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கலாம் என்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். எதிர்மறையான பிரச்சனைகள் யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், அதை ஜாதகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ராசி கட்டத்திலும் சரி, பாதச்சார அட்டவணையும் பயன்படுத்தி எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.